மேஷம் லக்னத்தில் பிறந்த மேஷம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் இருப்புகளை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, சூரியன், மீனத்தில் புதன், ராகு, சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாயின் வக்ர நிவர்த்தி அமைப்பு காரணமாக நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாவற்றிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் வர்த்தகம், தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் காரிய தடை தாமதங்களும் விலகி வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தின் துவக்கத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமாக ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது வரவேற்கத்தக்க நல்லபல அமோகமான முன்னேற்ற அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது.
உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய் மூன்றாமிடமான உபஜயஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்றிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகளில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பண வரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயர்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த வாரத்தில் நீங்கள் புனித யாத்திரைகளை தெய்வீக பயணங்களை மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாரமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்தால் உங்களுக்கு நல்லபல அனுகூல பலன்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் சுக்கிரன் குருவின் வீடான மீனம் ராசியிலும் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திலும், குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலும் சுக்கிரனின் வீட்டிலும் பயணிப்பதால் குருசுக்கிர பரிவர்த்தன யோகம் பலமாக ஏற்படுவது காரணமாக இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்களும் உங்களுக்கு இனிதான தித்திப்பான நாட்களாக அமையும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக சுப பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ராகு ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சற்று சாதகமற்ற சூழ்நிலை என்றாலும் ராகுவோடு சுக்கிரன் மற்றும் புதன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் காரிய தடை தாமதங்களும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரனுக்கு ராகு நட்பு கிரகம் என்பதாலும் ராகு சுக்கிரன் சேர்க்கை என்பது மிகப்பெரிய அளவிலான பண தன வசிய யோகத்தை ஏற்படுத்தும் என்பதாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செலவுகளைக் காட்டிலும் வரவுகள் அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் வீண் விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் சூரியன் சனியோடு சேர்க்கை பெற்று இருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளெல்லாம் லாபகரமாக அமையும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் விலகி உங்களுடைய உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் உங்களுக்கு புத்துணர்ச்சி ஏற்பட்டு மனமகிழ்ச்சியை திருப்தியை அளிக்கக்கூடிய விதத்தில் மாறுதல்கள் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும்.
இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பணதன வசிய யோகமும் குருசுக்கிர பரிவர்த்தனை யோகமும் பலமாக ஏற்படுவதால் பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு நிதி நெருக்கடிகள் விலகி பொருளாதார நிலை உயரும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் கேது அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெற முடியும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் ஏற்படுகிறது என்பதால் புதிய கடன்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்காது. நீங்கள் நினைத்த காரியங்கள் உங்களுடைய திட்டங்கள் என அனைத்தும் நீங்கள் நினைத்த அடுத்த கணமே நிறைவேறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் வீண் விரயச் செலவுகள் அதிகரிக்கலாம். என்றாலும் ராகுவோடு சுக்கிரனும் புதனும் சேர்க்கை பெற்றிருப்பதால் உங்களுடைய வீண் விரய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த தருணத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் சுபவிசேஷங்கள் எளிதாக கைகூடி உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் நிறைந்து கிடைக்கும். கேது ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் இருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய குழந்தைகள் வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருந்தால் அவர்களுடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். கேதுவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய உடல்நல ஆரோக்கியமும் அபிவிருத்தி அடையும் என்பது மட்டுமில்லாமல் எதிரிகளின் தாக்கங்களும் சூழ்ச்சிகளும் போட்டிகளும் பொறாமைகளும் சூரியனைக் கண்ட பனிபோல் விலகும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி அவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். ஆக கேது ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான எதிரி, நோய், கடன் உங்களுக்கு காணாமல் போகும். திருமண ரீதியான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய மேஷம் ராசியை மேஷம் லக்னத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த திருமண தோஷங்கள், தடைகள், தாமதங்கள் விலகி உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரமாக இந்த வாரம் அமைகிறது. செவ்வாய் மூன்றில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான உபஜயஸ்தானத்திற்குள் மிதுனராசிக்குள் புதனின் ஆட்சி வீட்டிற்குள் இதுவரையில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருந்த செவ்வாய் தற்போது வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணிக்கிறார். அதாவது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பலம் பெறுகிறார். செவ்வாய் வெற்றிக்கே உரித்தான ராசிக்கு மூன்றாமிடமான சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது எல்லா வழிகளிலும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழிலில் இருந்து கொண்டிருக்கின்ற பணியாளர்களுடைய பல்வேறு விதங்களான தொந்தரவுகளும் தொல்லைகளும் நெருக்கடிகளும் நீங்கும். இழுபறியாக பாதியிலேயே முடியாமலிருந்த மிகப்பெரிய அளவிலான கடினமான பணிகளை கூட இந்த காலகட்டத்தில் இனிதாக எளிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த வாரத்தில் உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியாக சுபச்செய்திகள் உங்களை வந்து சேரக்கூடிய அருமையான தருணமாக இந்த வாரம் அமைகிறது.
மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வேலை தொழில் போன்றவற்றிற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சனியும் பணத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சுபபலம் பெற்று சேர்க்கை பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக நிறைந்து உண்டு. உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய மேலதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். சக ஊழியர்கள் உங்களுக்கு சாதக பலன்களை ஏற்படுத்திக் கொடுப்பார்கள். உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் இந்த தருணத்தில் வசூலாவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. ஒரு சிலருக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நீதிமன்ற வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான அனுகூலமான லாபகரமான தீர்ப்பு கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் தனக்காரரான குரு ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தையும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார். எனவே உங்களுடைய உத்தியோகத்தில் ஊதிய உயர்வுகள் பதவி உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகளை இந்த வாரத்தில் தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டிற்கு சென்று பணிபுரிய வேண்டுமென்று விருப்பப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தற்போது அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் மற்றும் குரு பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதால் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கும் ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு போன்ற இந்த இரண்டு கிரகங்களின் குருசுக்கிர பரிவர்த்தனை யோகத்தால் குடும்பத்தில் நல்ல காரியங்கள் இனிதாக நடந்தேறும். இந்த வாரத்தில் வெளிநாடுகளில் வேலை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கான சலுகைகள் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் வேலையில்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் தற்காலிக பணியிலிருப்பவர்களுக்கு வேலை நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களும் நிறைந்து உண்டு. தனக்காரரான குருவும் பணத்திற்கு காரணகர்த்தாவான சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்திலிருப்பது மட்டுமல்லாமல் குருவிற்கு பலமான இடமான இரண்டாம் இடத்தில் குரு சஞ்சரிப்பதும் அற்புதமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய இடமான ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சுக்கிரன் ராகுவோடு பலமாக சேர்க்கை பெற்றிருப்பதாலும் இந்த தருணத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான மன வருத்தங்கள் விலகும். வர்த்தகம் தொழில் போன்றவைகள் வெற்றி பாதையில் செல்லும். கடந்த காலங்களில் நீங்கள் இழந்த செல்வாக்குகளை மட்டுமில்லாமல் இழந்த எல்லாவற்றையும் திரும்பப் பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் தற்போது கிடைக்கிறது. இந்த தருணத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் சொத்து நிலம் வீடு வீட்டுமனை பொன் பொருள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வாங்கும் முயற்சியில் ஈடுபட்டால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த தருணம் அமைந்துள்ளது.
இந்த வாரத்தில் உங்களுக்கு பயணங்கள் நல்ல பலன்களை அள்ளிக் கொடுக்கும். ஆடை ஆபரணச் சேர்க்கைகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய தொழிலில் உங்களுடைய உற்பத்தியை தைரியமாக அதிகரிக்கலாம். சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வர்த்தகம் தொழில் சார்ந்த புதிய கிளைகளை பல்வேறு இடங்களில் திறப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அனுகூலமான சிறப்பு வாய்ந்த வாரமாக இந்த தருணம் திகழ்கிறது. அரசியலில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் மிகச் சிறப்பாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் வாடகை கட்டிடத்தில் நடத்திக் கொண்டிருக்கின்ற வர்த்தகம் மற்றும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான முயற்சிகளை இந்த நேரத்தில் மேற்கொண்டால் அவற்றில் வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக தான் இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய பல்வேறு விதங்களான புதிய முயற்சிகளுக்கு இருந்து கொண்டிருந்த நிதி நெருக்கடிகள் விலகி நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு தக்க தருணத்தில் கை கொடுக்கும். உங்களுடைய பொருளாதார நிலையை சரிசெய்து கொள்ளக்கூடிய உயர்த்திக் கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் திகழ்கிறது. இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சுப பலம் பெற்று உங்களுக்கு அனுகூலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசாங்க விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழிலில் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அவை உங்களுக்கு லாபகரமாக அமையும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு சென்று வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. அது நல்ல பல நன்மைகளை அள்ளிக் கொடுக்கும்.
ஏற்றுமதி இறக்குமதித்துறையிலிருப்பவர்களுக்கு வெளிநாட்டு புகழ் பெற்ற நிறுவனங்களிலிருந்து புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் நிறைய கிடைத்து உங்களுக்கு உற்சாகத்தை அதிகப்படுத்தும். என்பது மட்டுமல்லாமல் சந்தை நிலவரம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும்.
மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான மீனம் ராசியில் புதன் நீச்சம் பெற்று உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனோடு மற்றும் ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்கும் ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்கும் அதிபதியாக புதன் இருக்கிறார். அவர் விரயஸ்தானத்திற்குள் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் நல்லபல நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. புதனின் அமைப்பு காரணமாக நீங்கள் நினைத்தது திட்டமிட்டது அனைத்துமே நிறைவேறும். உங்களுடைய எதிர்கால முன்னேற்றம் கருதி நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டு. பழைய பொருள்களை கொடுத்துவிட்டு புதிய பொருள்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. இதுவரையில் உங்களுடன் கருத்து வேறுபாட்டை கருத்தில் கொண்டு விலகியிருந்த உங்களுடைய உடன்பிறப்புகள் மீண்டும் உங்களுடன் இணைந்து உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு ஆதரவு அதிகரிக்கும். விவசாயத்துறை கால்நடை வளர்ப்பு பராமரிப்பில் பூமிக்காரகரான செவ்வாய் சிறப்பாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். அரசாங்க கொள்கைகள் சாதகமாக இருக்கும் என்பதை சூரியன் உறுதி செய்கிறார். மாணவ மாணவியருக்கு கல்வி சார்ந்த பணிகள் சிறப்பான முன்னேற்றங்களை பெறும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை முருகரை வழிபடுங்கள்.